3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். சாவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த திரைப்படம் வெளிவந்து 3 வாரங்கள் ஆகிறது. ஏறத்தாழ 500 கோடி ரூபாய்க்கு மேலே அது கலெக்ட் பண்ணியிருக்கிறதாக அதனுடைய தயாரிப்பாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ என்ன விஷயம்னா, அந்த படம் சிவாஜியினுடைய மகனாக இருக்கக்கூடிய சம்பாஜியை குறித்தது. அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி என்ன அப்படின்னா, இந்த சம்பாஜியை மொகலாய மன்னனாக இருக்கக்கூடிய அவுரங்கசீப் கொலை செய்ததற்கு பிறகு அங்கிருந்து கொள்ளையடித்த பணத்தை ஒரு கோட்டையின் கீழே புதைத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தில் ஒரு காட்சி இருக்கும். இப்போ இந்த படத்தை பார்த்தவன் பூரா இன்னைக்கு நீங்கள் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா நேராக அந்த கோட்டைக்கு கீழே போய் குழி தோண்டிட்டு இருக்கிறான். பெரும் கூட்டம் வருது, அங்கே யாராலையும் கட்டுப்படுத்த முடியல. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த புராதனமான இடங்கள் அல்லது புராதனமான பொருட்களை எல்லாம் நம்ம எல்லாம் ஷூட் பண்ணோம்னா ட்ரைபோர்டு கூட எடுத்துகிட்டு போக அனுமதிக்க மாட்டாங்க இல்லையா? அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கும். இந்த புராதனமான இடங்களை எல்லாம் அவ்வளவு பாதுகாக்க வேண்டியது இருக்குது. ஆனால் இன்றைக்கு சம்பாஜியினுடைய விலை உயர்ந்த பொருட்கள், அது பொன்னாகட்டும் பொருளாகட்டும், விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் அவுரங்கசீப் கொள்ளையடித்ததாகவும் அந்த கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் இந்த கோட்டைக்கு கீழே புதைக்கப்பட்டிருப்பதாகவும் வரக்கூடிய சினிமா காட்சியை பார்த்துவிட்டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லோரும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கையில் பெரிய குட்டையும் கையில் பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக வந்து அங்கே போய் குழி தோண்டி அந்த பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு தோண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவம் ரெண்டு விஷயத்தை நமக்கு வலிமையாக உணர்த்துது. ஒன்று என்ன அப்படின்னா, இந்தியாவில் குறிப்பாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பொருளாதார நிலைமை ஒன்று. ரெண்டாவது விஷயம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கல்வி இல்லையா? கல்வினா நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தன் MBA முடிச்சிருப்பான், ஒருத்தன் டாக்டரே முடிச்சிருப்பான், இல்லையா? ஒருத்தன் வந்து பெரிய விஞ்ஞானியாக இருப்பான். ஆனால் ராக்கெட் விடணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்கலாம் இல்லையா? இது வந்து படிப்பல்ல. படிப்பறிவு என்பது, கல்வியறிவு என்பது பகுத்தறிவோடு சிந்திக்க தூண்டுவது தான் இல்லையா? இன்னைக்கு இந்த படத்தை பார்த்துட்டு அங்கே வரான் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ இதெல்லாம் யார் செய்கிறா? ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சவா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படத்தை நரேந்திர மோடி என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய பிரதமரே ப்ரமோட் பண்ணுறாரு. RSS முக்கிய முக்கியமான நபர்கள் எல்லாம் வந்து இந்த படத்தை எல்லாரும் பாருங்க அப்படின்னு ப்ரமோட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் முடிந்ததற்கு பிறகு கண்ணீர் விட்டு அழுதக்கூடிய, அதே மாதிரி பயங்கரமாக ஒரு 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 ரத்தம் திளைக்கக்கூடிய விதத்தில் பயங்கரமாக ஒரு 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 முறுக்கு பிடிச்சி கதறக்கூடிய கத்தக்கூடிய ஆட்களை எல்லாம் வந்து நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் திரையிட்டு இருக்கக்கூடிய தேட்டரில் இருந்து வரக்கூடிய காட்சியை வந்து இன்றைக்கி சமூக ஊடகங்கள் எல்லாம் பார்க்குறோம். அது மட்டுமல்ல, இந்த திரைப்படத்தை பார்த்து சில பேர் சிரிக்கிறான், எள்ளி நகையாடுறான். அவனையெல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தோப்புக்கரணம் போட வைக்கக்கூடிய காட்சியெல்லாம் நடக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சினிமாவின் மூலமாக RSS சங்கபரிவார கும்பல் எதை நினைக்கிறார்களோ பொய்யான செய்திகளை சொல்லி அதை வந்து எவ்வளவு சர்வசாதாரணமாக மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க முடியுமோ அதை கொண்டு போய் சேர்க்குறாங்க. அது ஒரு பெரிய ஆபத்து அப்படிங்கிறத சுட்டி காட்ட விரும்புகிறோம். இன்னொரு செய்தி நீங்கள் போகணும், உங்களுக்கு 80s Ramayanam அப்படிங்கிற ஒரு தொடர் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக வந்தது இல்லையா? ராமாயணம் தொடர் தொடங்கும் போது பல வீடுகளில் விளக்கு ஏற்றி வைத்து அந்த தொடரை பார்க்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்தோம். ராமாயணம் தொடர் வந்ததற்கு பிறகுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாபர் மசூதியை சர்வசாதாரணமாக போய் இடித்தாங்க. சங்கபரிவாரங்கள், RSS சங்கபரிவார கும்பல் பாபர் மசூதியை இடித்ததே ராமாயணம் சீரியல் என்கிற ஒரு விஷயத்தை இங்கே உருவாக்கி அதன் மூலம் இங்கே சில விஷயங்களை விதைத்து அதன் பிறகுதான் பாபர் மசூதி இடித்தார்கள். இப்போது நீ நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு பத்மாவதி ஆகட்டும், கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ், இப்படிப்பட்ட, ஏன்னா இவனுங்கிட்ட அதானி அவனுங்க இவனுங்கெல்லாம் கொடுக்குற பணம் எக்கச்சக்கமாக இருக்குது. இதை வைத்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லி படங்கள் எடுப்பது. இப்போ நாம் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். இப்போ சம்பாஜியை பற்றி நம்ம சொல்கிறோம். இவனுங்களுடைய RSS தலைவராக இருக்கக்கூடிய சவர்க்கரை என்ன சொல்கிறான், அமித்ஷாவுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சவர்க்கரை என்ன சொல்கிறான், அவனை மாதிரி ஒரு ரூல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு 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 தொய்வான ஒரு சோம்பேறித்தனமான ஆளை என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை அப்படின்னு சவர்க்கர் சொல்கிறான். கூடுதலாக என்ன சொல்கிறான், பெண் பித்தன் அப்படின்னு சொல்கிறான், போதைக்கு அடிமையானவன் சொல்கிறான். சம்பாஜியை பற்றி நம்ம வேற யாரும் எழுதுனதில்லை, இது அமித்ஷாவினுடைய குருவாக இருக்கக்கூடிய சவர்க்கர் எழுதின விஷயம். சரியா? இது வந்து ஒரு புறம் இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ சம்பாஜி ஆகட்டும் சிவாஜி ஆகட்டும் இந்து மன்னர்களை எதிர்த்து போரிடலையா? போரிட்டாங்க, மறக்க முடியுமா யாராவது? நம்ம அதே மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறோம். அவுரங்கசீப்பினுடைய மிக முக்கியமான படைத்தளபதி ஒரு இந்து, சிவாஜியினுடைய மிக முக்கியமான படைத்தளபதி முஸ்லீம். இது இருந்தது இல்லையா? அப்போ ஏன் நீங்கள் அப்படின்னா இதில் ஒரு நுட்பமாக இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு சங்க பரிவாரங்கள் இந்திய நாட்டினுடைய எதிரியாக பிரிட்டிஷ்காரை அவங்க வந்து முன்னிறுத்த மாட்டாங்க. அவங்க முகலாயர்கள் தான் இந்தியாவுடைய எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 விஷத்தை வந்து இவங்க பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வரலாற்று புத்தகங்களில் இருக்குது, முகலாயர்கள் காலம் நம்மை ஆட்சி செய்து நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தவர்களையே முகலாயர்களுடைய காலம்தான் இந்தியா வந்து ரொம்ப செல்வச் செழிப்பாக இருந்தது அப்படின்னு சொன்ன ஒரு சமாஜ்வாடி கட்சி எம்பிக்கு என்ன, எம்எல்ஏக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஏன் வந்து பிரிட்டிஷ்காரை வந்து மோடியோ அமித்ஷாவோ மோகன் பாகவத்தோ முன்னிறுத்தலை அப்படின்னா, பிரிட்டிஷ்காரை முன்னிறுத்தினா இந்திய மக்கள் மோடியையும் அமித்ஷாவையும் மோகன் பாகவத்தையும் பார்த்து கேட்பான், நீங்கள் எல்லாம் அப்பா என்ன பண்ணுவாங்க, உங்கள் முன்னோர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தான் பிரிட்டிஷ் காலத்தில்? பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை வந்து ரொம்ப பெரிய அளவில் ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்திட்டு இருந்தான். இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனான் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு இந்திய மக்கள் எல்லாம் போராடிட்டு இருந்தான். RSSகாரன் என்ன பண்ணான்?
மோடியே பதில் சொல், அமித்ஷாவை பதில் சொல், சவார்கரை பதில் சொல், இப்படி எல்லாத்தையும் நம்ம கேள்வி கேட்க வேண்டி வரும். அப்போ அந்த கேள்வியிலிருந்து இவங்களுக்கெல்லாம் தப்பிச்சாகணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, முகலாயர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அவுரங்கசீப் இப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறதா இதன் வழியாக நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பாருங்களேன், ஒரு சினிமா அது இல்லையா? அதுவும் சங்கி ஒரு சினிமா எடுக்கிறான்னா, இப்போ சங்கி நிஜத்திலேயே சங்கி RSSகாரன் ஏதாவது பேசுனா அதை ஏதாவது சொன்னதை செஞ்சுருக்கிறானா? நீங்கள் பாருங்கள், எவனும் செஞ்சது கிடையாது. ஆனால் இன்றைக்கி என்ன, ஒரு சினிமா எடுத்திருக்கிறான். இதை நம்பிட்டு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சங்கிகள் நேராக போய் அந்த கோட்டையை குழி தோண்டி புதைச்சி உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் எடுக்கணும்னு போகிறான் அப்படின்னா, இவனுங்க எந்த அளவிற்கு ஒரு மோசமான அரசியலை இன்றைக்கி செஞ்சுட்ருக்காங்க. அந்த மக்களை எப்படி இவனுங்க வந்து கரெக்டாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதான் சொல்கிறேன், இவனுங்க பண்ணுறது பூராவே இப்படி தான். அதாவது யாரும் சிந்திச்சிடக்கூடாது, யாரும் யோசிச்சிடக்கூடாது. யோசிச்சா RSSக்கு முடிஞ்சது, பிஜேபி முடிஞ்சது. படிக்கிறவன், பகுத்தறிவோடு படிக்கக்கூடியவன் எவனாவது RSS பாஜகவை ஆதரிப்பானா? வாய்ப்பே இல்லை. ஏன் தமிழ்நாடு எதிர்க்குது? ஏன் கேரளம் எதிர்க்குது? தென்னிந்திய மாநிலங்கள் ஏன் எதிர்க்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் நீங்கள். ஏன் அங்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த மண்ணினுடைய மக்கள் எல்லோரும் பாஜகவை RSSஐ ஒரு சேர எதிர்க்கிறார்கள்? காரணம், இங்கு பகுத்தறிவோடு கூடிய கல்வியும் பகுத்தறிவோடு கூடிய கருத்துக்களும் பெருமளவில் நம்முடைய முன்னோர்களால் இங்கே வந்து விதைக்கப்பட்டிருக்குது. அதனால நம்ம தப்பிச்சோம். இல்லை மாதிரி நம்மளும் இதே மாதிரி ஒரு கூட்டத்தில் போய் ஏதாவது ஒரு கோட்டைக்கு கீழே குழி தோண்டி பார்த்துட்டு இருப்போம், ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு. எங்கே போகிறோம்னே தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.